108 வைணவ தலங்களில் ஒன்றானதும் தமிழக திருப்பதி என்று போற்றப்படுவதுமான ஒப்பிலியப்பன் கோவில் பகுதியில் உள்ள வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோவிலுக்கு புரட்டாசி பிரம்மோற்சவத்தை ஒட்டி இந்து தர்ம சேவா அறக்கட்டளை சார்பில் இன்று மாலை அழகிய 3 வெண்பட்டு திருக்குடை நாதஸ்வர மேளதாளங்கள் சீர்வரிசை தட்டுகளுடன் திருக்கோவிலை வலம் வந்து கோவில் அறக்காவலர் குழு தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. 108 வைணவ தலங்களில் ஒன்றானதும் தமிழக திருப்பதி, தண்டக திருப்பதி என்றெல்லாம் போற்றப்படும் ஒப்பிலியப்பன் கோவிலில் பகுதியில் அமைந்துள்ள பூமி தேவி தாயார் சமேத வெங்கடாச்சலபதி சுவாமி திருக்கோவிலுக்கு புரட்டாசி பிரம்மோற்சவத்தை ஒட்டி இன்று மாலை இந்து தர்ம சேவா அறக்கட்டளை சார்பில் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி முன்னிலையில் அழகாக வடிவமைக்கப்பட்ட 3 வெண்பட்டு தெருக்குடைகள் திருக்கோவிலுக்கு சமர்ப்பிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக மேளதாளங்கள் முழங்க சீர்வரிசை பொருட்களுடன் வான வேடிக்கை ஒலிக்க திருக்கோவிலை வலம் வந்து கோவில் அறக்காவலர் குழு தலைவர் மோகனிடம் முறைப்படி ஒப்படைத்தனர்.